சொல்லித் தருகிறது. அதே மாதிரி இந்த புறம் பேசுவது எவ்வளவு தவறோ, எவ்வளவு வீணான முறையிலே எந்த ஒரு நன்மையும் இல்லாமல், நன்மையான காரியத்துக்கு புறம் பேசலாம், ஆனா எந்த ஒரு நன்மையும் இல்லாமல் பலனும் இல்லாமல் ஒருவரை பற்றி புறம் பேசுறோமே, இது எவ்வளவு கேடு தரக்கூடிய காரியமோ, இதை விட கேடு தரக்கூடிய ஒரு காரியம் இருக்கிறது என்று சொன்னால் அது அவதூறு பேசுவது. அவதூறு என்னன்னு சொன்னா நம்முடைய அனைத்து நன்மைகளையும் அழித்து பாழாக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட செயல் என்பதுதான் அவதூறு. அவதூறு என்றால் என்ன என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் விளக்கக்கூடிய செய்தியை ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒருவர் செய்யாத ஒரு குற்றத்தை அவர் இல்லாத நேரத்திலே அவர் செய்யாத குற்றத்தை போய் சொல்றோமே, நீ அப்படி செஞ்சிருக்கிறார், இப்படி செஞ்சிருக்கிறாரு, இவர் இந்த தப்பை செஞ்சிருக்கிறார், அந்த தப்பை செஞ்சிருக்கிறார் சொல்லி ஆதாரம் இல்லாத ஒரு வார்த்தையை பேசுகிறோம் என்று சொன்னால் அதை பற்றி அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, இதற்கு தான் அவதூறு என்று சொன்னார்கள். இந்த அவதூறு என்பதை இன்னைக்கு சர்வசாதாரணமாகவும் பேசுறாங்க. எந்த அளவுக்கு பேசுறாங்கன்னா, இன்னைக்கு குறிப்பா எடுத்துக்கொண்டால் பெண்களிடத்திலிருந்து தவறு இருக்கிறது. எந்த அளவுக்கு, உதாரணத்துக்கு ஒரு பைப்படியில நின்று தண்ணி பிடிக்கிறாங்க வச்சுக்கிறோங்க. அந்த நேரத்தில் என்ன செய்யறது, யாரையாவது பத்தி பேசும்போது சம்பந்தமில்லாத வார்த்தைகளை, ஒரு பெண்ணை பற்றி, அந்த பெண் அப்படியா, இந்த பெண் இப்படி போறாங்க, அன்னைக்கு மினுக்கிக்கிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது ஒண்ணு செய்யறது, பேசுறது. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அவதூறு. ஒரு கற்பொழுக்கம் இல்ல பெண் மீது களங்கம் சுமத்துவது இருக்கிறதே, சந்தேகத்தை, அது கற்பு விஷயத்திலே அந்த மாதிரி களங்கம் சுமத்துவது இருக்கிறதே, இது மிகப்பெரிய குற்றமாக இஸ்லாம் சொல்கிறது. ஆதாரம் இல்லாமல் கற்பொழுக்கம் பெண் மீது அவதூறு பேசுவ விஷயம் இருக்குதே, அவர்களுக்கு இஸ்லாமிய ஆட்சி இருந்தால் இஸ்லாமிய சட்டப்படி 80 கசையடிகள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த உலகத்திலேயே தண்டனை வழங்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு குற்ற செயல் அது. அதை சர்வ சாதாரணமாக பேசக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி ஒரு மனிதனுடைய மானத்துல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஹஜ்ஜத்துல் விதாவுல சொன்னாங்க, ஒரு மோமின் இன்னொரு மோமினுடைய உயிர், பொருள், மானம் இவை இன்னொரு மோமினுக்கு புனிதம் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எப்படி காபத்துல்லாவை, மக்கமா நகரத்தை நாம் எப்படி புனிதமாக கருதுகிறோமோ, அதே மாதிரி துல்ஹஜ் மாதத்தை எவ்வாறு நாம் புனிதமாக கருதுகிறோமோ, அந்த அரஃபாவுடைய நாளை எவ்வாறு நாம் புனிதமாக கருதுகிறோமோ, அது மாதிரி ஒவ்வொரு மோமினுடைய உயிரையும், ஒவ்வொரு மோமினுடைய பொருளாதாரத்தையும், ஒவ்வொரு மோமினுடைய மானத்தையும் புனிதமாக கருத வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. ஆனா இன்னைக்கு என்ன செய்யறாங்க, மானத்தோடு விளையாடுவது, அதே மாதிரி சம்பந்தமில்லாம களங்கம் சுமத்துவது. உண்மையிலேயே இவர்கள் அவதூறுகளை சொல்வதனால் யாருக்கு இழப்பு என்று சொன்னால் இவர்களுக்குத்தான் இழப்பு. எந்த அளவுக்கு இழப்பு? இவர்கள் செய்யக்கூடிய தொழுகை, இவர்கள் வைக்கக்கூடிய நோன்பு, இவர்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள், இவற்றையெல்லாம் யார் மீது அவதூறுகளை அள்ளி தெளிக்கிறார்களோ, யார் மீது அவதூறுகளை கூறுகிறார்களோ அவர்களுக்குத்தான் வாரி வழங்க இருக்கிறார்கள். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. திவாலாகி போனவன் என்றால் யார் தெரியுமா என்று சஹாபாக்களிடம் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கும்போது சஹாபாக்கள் சொல்றாங்க, பொருளாதாரத்தில் அவன் வெள்ளி காசுகள் இல்லாமல் பொருளாதாரம் இல்லாமல் எல்லாத்தையும் இழந்து போய் நிற்கிறானே, அவன் தான் திவாலாகி போனவன் என்று சஹாபாக்கள் சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல, ஒருவன் மறுமை நாள்ல வருவான், அவன் எப்படிப்பட்டவன் என்றால் அதிகமாக தொழுதிருப்பான், அதிகமாக நோன்பு வச்சிருப்பான், அனைத்து விதமான நல்ல அமல்களை செய்திருப்பான். அதே நேரத்திலே பிற மக்களுடைய அந்த மானத்தில் விளையாடி இருப்பான், பிற மக்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டி இருப்பான், மோசடி செய்திருப்பான், சில மக்களுக்கு அவதூறுகளை பரப்பியிருப்பான். இந்த மாதிரியான காரியங்களை செய்த ஒருவன் வருவான். யாரெல்லாம் இவன் மூலமாக பாதிக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வானா, இவன் செய்த நன்மைகளை எல்லாம் எடுத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுத்து விடுவான். கடைசியில அந்த அமல்கள் எல்லாம் எடுத்து கொடுத்த பிறகும் சில நபர்கள் வந்து நிப்பாங்களாம், பாதிக்கப்பட்டவங்க. யா அல்லாஹ், இவன் இந்த மாதிரி எனக்கு கேடு செஞ்சிருக்கிறான், இந்த மாதிரி என்னை பத்தி அவதூறு பேசியிருக்கிறான், வந்து நிப்பாங்களாம். அந்த நேரத்துல இவன் நன்மையே இல்லையே, எல்லா நன்மையும் தான் எடுத்து கொடுத்தாச்சே. அப்ப என்ன செய்யறது? அவர்கள் ஏதாவது பாவம் செய்திருப்பார்கள் அல்லவா, அந்த பாவத்திலே சிலவற்றை எடுத்து இவனுக்கு கொடுக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கன்னு சொன்னா, இதன் மூலமாக அவன் அதிகமான நன்மைகளை கொண்டு வந்துவிட்டு கடைசியிலே நரகத்திற்கு செல்லக்கூடியவனாக இருக்கிறான். இவன் தான் உண்மையிலேயே திவாலாகி போனவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களே, எவ்வளவு பெரிய மோசமான ஒரு விஷயம் இது. இந்த மாதிரி ஒரு காரியம் நமக்கு ஏற்படுறதுக்கு விரும்பலாமா? இந்த மாதிரி செயலை செய்து இப்படிப்பட்ட நாம் செய்த தொழுகையிலிருந்து, நாம் செய்த தான தர்மங்களிலிருந்து நம்முடைய நன்மைகளை எல்லாம் அழித்து பாழாக்கக்கூடிய இந்த செயலை முற்றிலும் விட்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? விலக வேண்டும். அப்ப இது போன்ற இந்த அவதூறான செய்திகளிலிருந்து நாம் விலக வேண்டும். ஆனா இன்னைக்கு பார்த்தா அவதூறுகள் என்பது எப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கு தெரியுமா? இன்னைக்கு இந்த ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு என்றெல்லாம் அந்த நவீன டெக்னாலஜி மூலமாக இணையதளங்கள் வந்த பிறகு இதன் மூலமாக அவதூறுகளை பரப்புறது. காலைல எந்திரிச்சதுமே ஏதாவது ஒரு செய்தி வந்திருக்கா உடனே என்ன செஞ்சு பரப்பி விட்டுறது. அது உண்மையா பொய்யா என்பதை வந்து ஆய்வு செய்யறதே கிடையாது. அப்ப இந்த மாதிரி அவதூறுகளை பரப்புறமே, இந்த மாதிரி செய்திகளையும் பரப்பக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட செயல்களை செய்பவர்களுக்கு மறுமையிலே எப்படிப்பட்ட தண்டனை என்று சொன்னால் நம்முடைய நன்மைகளை அழித்து நரகத்தில் தள்ளப்படும். அது மாத்திரமல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு நேரத்தில் உங்க ஒரு கனவு காண்றாங்க. அப்படி கனவு காணும் பொழுது அந்த நேரத்தில் இரண்டு மனிதர்கள் அவர்களை அழைத்து செல்கிறார்கள். அழைத்து செல்லும் பொழுது ஒவ்வொரு சம்பவமும் பார்க்கிறார்கள். பல சம்பவங்கள் அவங்களுக்கு காட்டப்படுகிறது. அந்த சம்பவங்களுக்கு விளக்கமாக கடைசியாக அந்த இரண்டு மனிதர்கள் என்ன செய்கிறாங்க, இரண்டு வானவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த இரண்டு நபர்களும் அவர்களுக்கு பின்னாடி என்ன செய்கிறாங்க, அதுக்குரிய விளக்கத்தை சொல்கிறார்கள். அதுல என்னென்ன சம்பவம் என்பதை. அது ஒரு நீண்ட ஹதீஸு. அதுல ஒரு சம்பவம் என்னன்னு கேட்டா, ஒரு மனிதர் அப்படியே மல்லாக்க என்ன செய்கிறாரு, படுக்க வைக்கப்பட்டிருக்கிறார். அந்த மனிதர் படுக்க வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவருக்கு அவருடைய தலைமாட்டில் ஒருவர் நின்று கொண்டிருக்கிறார். அந்த தலைமாட்டில் நின்று கொண்டிருந்த ஒருவர் என்ன செய்கிறார்னா, அவருடைய முகத்தின் பக்கமாக சென்று அவருடைய இந்த முகவாயிலிருந்து அவருடைய கையில ஒரு கொக்கி இருக்குது. அந்த நிக்கிறாரே, நிற்கக்கூடிய மனிதருடைய கையில ஒரு கொக்கி இருக்குது. அந்த கொக்கியை வைத்துக்கொண்டு அவருடைய முகவாயிலிருந்து பிடரி வரை பிடிச்சி இழுக்கிறார், பிடிச்சி கிழிக்கிறார். அதே மாதிரி அவருடைய மூக்கு துவாரத்தில் அந்த கொக்கியை போட்டு அதிலிருந்து பிடரி வரை என்ன செய்யறாரு, பிடிச்சி கிழிக்கிறார். அதே மாதிரி கண்ணுல ஒரு துவாரத்தை போட்டு அந்த கொக்கியை வந்து கண்ணுல போட்டு எங்க பிடிச்சி இழுக்கிறாங்க, அப்படி பிடிச்சி கிழிச்சா எது வரையும் வருது, பிடரி வரையும் வருது. அந்த அளவுக்கு கொடுமையான ஒரு வேதனை வந்து செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. திருப்பி என்ன செய்யறாரு அவர், இந்த பக்கத்து வந்து ஒரு பக்கத்து சிதைச்சாச்சா, அடுத்த பக்கத்து வந்து அதே மாதிரி முகவாயிலிருந்து பிடிச்சி இழுக்கிறது, கண் துவாரத்துல கொக்கியை போட்டு இழுக்கிறது. இந்த மாதிரி கிழிச்சிக்கிற நேரத்துல அந்த பக்கத்தில் உள்ள முகம் சரியாயிரும். அப்படியே தொடர்ந்து அதுக்கப்புறம் அது சரியாகணுமே அங்க போறது, அதே மாதிரி வேதனை செய்யறது, அங்க போனதுமே இந்த முகம் சரியாயிடுறது. இப்படி தொடர்ச்சியாக கொக்கியை போட்டு முகத்தை சிதைக்கக்கூடிய ஒரு வேதனை ஒரு மனிதருக்கு செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் யார் என்று கேட்கிறார்கள். எதற்காக இந்த வேதனை செய்யப்படுகிறது என்று கேட்கும் பொழுது கடைசியாக அவங்களுக்கு சொல்றாங்க, அதற்குரிய விளக்கத்தை சொல்கிறார்கள். இது யார் தெரியுமா? இவர்கள் யார் என்று சொன்னால், இவர்கள் காலையில் எழும்பொழுது ஒரு செய்தியை பரப்புவார்கள். பொய்யான செய்தியை, ஒரு பொய்யான எந்த ஆதாரம் இல்லாத ஒரு செய்தியை பரப்புவார்கள். அந்த செய்தி உலகம் முழுவதுமாக என்ன செய்துவிடும், பரவிவிடும். அப்படிப்பட்ட ஒரு செய்தியை பரப்புவாங்க. இவர்கள் வந்து பிற மக்களுடைய மானத்தில் விளையாண்டவர்கள், அவதூறை பரப்பியவர்கள், பொய்யான செய்தியை பொய்யை பரப்பியவர்கள் என்று அவர்களுக்கு கூறப்படும். எவ்வளவு பெரிய மோசமாக நம்முடைய முகத்தை சிதைக்கக்கூடிய ஒரு காரியம். அப்ப இந்த மாதிரி ஒரு காரியத்திலிருந்து இதுக்கு முன்னாடி நம்ம செய்திருந்தோமையானால் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக தௌபா செய்து நாம் என்ன செய்யணும், மீள வேண்டும். இந்த விஷயத்தில் நம்முடைய நாவை பேணி பாதுகாக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு முஃமினிடத்திலும் இருக்கிறது. அதே